ஸ்ரீ மாத்திரை நமக. நம்ம அன்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் முடியல, அதுக்கு வரன் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு ஜாதகம் கூட கிடைக்கவே மாட்டேக்கு, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால varahimatrimony.com அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது முழுக்க முழுக்க பதிவு கட்டணம் இலவசம். இதில் நீங்கள் ஏதாவது பதிய நினச்சிங்கன்னா, உங்கள் வீட்டில் யாராவது வரன் பார்த்துட்டு இருந்தா, பையனுக்கோ பொண்ணுக்கோ இருந்தால் நீங்கள் பதியலாம். இது சம்பந்தமான முழு விவரங்களும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி. ஸ்ரீ மாத்திரே நமக. நிறைய பேர் கேட்ட கேள்வி என்னன்னா, குலதெய்வம் எங்கள் வீட்டில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நாங்கள் எப்படி தெரிந்து கொள்வது? எப்போ பார்த்தாலும் இந்த குடு குடு போடுறவங்க, இல்லை யாராவது சாமி அடி சொல்கிறவங்க, இல்லை குறி சொல்கிறவங்க, உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வெளியே நிற்கி, உங்கள் வீட்டுக்குள்ளே குலதெய்வத்தால் வர முடியல, உங்கள் வீட்டில் குலதெய்வ சக்தியே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? குலதெய்வம் வீட்டில் இருக்கா இல்லையா, குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்கா இல்லையா அப்படி தெரிஞ்சுக்கிறது தான் இதுதான் நிறைய பேர் கேட்குற கேள்வி. பொதுவாக வந்து மற்ற தெய்வங்கள் எல்லாமே நம்ம போய் வணங்கி பிரார்த்தனை பண்ணி வேண்டி விரும்பி கூப்பிட்டாதான் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. இப்போ முருகன் அப்படின்னா முருகனுக்கு மாலை போட்டு பிரார்த்தனை பண்ணி வேண்டி கூப்பிட்டாதான் அவர் வருவார். சிவன் நமச்சிவாய மந்திரங்கள் இதெல்லாம் சொல்லி கூப்பிட்டாதான் அவர் வருவார். இப்போ குலதெய்வம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கூப்பிடாமல் வருவது குலதெய்வம். நம்ம கூப்பிடவே வேண்டாம், தானாக வந்து நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு தெய்வம் இருக்குது அப்படின்னா அது குலதெய்வம் தான். குலம் காக்கும் குலதெய்வம் அப்படிம்பாங்க. நம்ம குலத்தை காக்கக்கூடிய தெய்வங்கிறதுனால தான் அதுக்கு குல தெய்வம் என்று பெயர். வீட்டில் வந்து நம்ம குத்துவிளக்கு ஏற்றுனாலே அங்கே வந்து நிற்கக்கூடிய ஒரே தெய்வம் குலதெய்வம். அதனால தான் குல விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. குத்து விளக்குக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா குல விளக்கு. நம்ம குலதெய்வம் வாசம் செய்யக்கூடிய ஒரே இடம் அந்த குத்து விளக்கு. குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, அகல் விளக்கு, ஏதோ ஒன்று நம்ம வீட்டில் பூஜை அறையில ஏற்றும் போது அங்கே வந்து நிற்பாங்க. இப்போ குலதெய்வம் இருக்கா இல்லையான்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, அந்த தீபத்தை நம்ம பார்த்தோம்னா அந்த தீபம் அமைதியாக ஒரே சுடராக அசையாமல் ஆடாமல் எரிந்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக அங்கே குலதெய்வம் இருக்குன்னு அர்த்தம். இல்லை அந்த தீபம் ஆடிக்கிட்டே இருக்கு, இல்லை ஒரு மாதிரியா புளுவாக இருக்கு, ஒரு மாதிரி கருப்பாக வருது, இல்லை மத மதன்னு படபடன்னு எரியுது, இல்லை ஆடிக்கிட்டே இருக்கு, ரொம்ப ஒரு மாதிரி அணையிற மாதிரியே வருது அப்படின்னா அப்போ அங்கே குலதெய்வ சக்தி இல்லை அப்படின்னு அர்த்தம். சரி, அப்போ குலதெய்வ சக்தி இல்லைன்னா நம்ம என்ன பண்ணணும் சார், அப்போ எப்படி சார் கொண்டு வர்றது அப்படின்னா, வீட்டில் நல்லா நறுமணம் கமல வேண்டும். அதாவது வீட்டில் நல்லா சாம்பிராணி கிம்பிராணி போட்டு பத்தி கித்தி பொருத்தி வச்சு கமகமன்னு இருக்கணும். வீட்டில் எந்த கெட்ட வாடையும் துர்வாடையும் அடிக்கக்கூடாது. உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு நீங்கள் போகும்போது குலதெய்வம் அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, காளியம்மன், மாரியம்மன், முனீஸ்வரன், கருப்பசாமி, ஐயனார், எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த எலுமிச்சம்பழம் அந்த குலதெய்வம் பாதத்தில் வச்சு வணங்கி அந்த குலதெய்வத்து பாதத்தில் வச்சு எலுமிச்சம்பழத்தை எட்டு வந்து நம்ம வீட்டில் குத்துவிளக்கிட்ட வச்சோம்னா கண்டிப்பாக அந்த குலதெய்வம் அந்த குத்துவிளக்கில் வந்து அமரும்.
அது மாதிரி குலதெய்வம் இல்லை அப்படிங்கிறதுக்காக அந்த அந்த இது செஞ்சேன் இந்த இது செஞ்சேன் எதுவும் ஏமாற வேண்டாம். நம்ம போய் குலதெய்வத்தை வேண்டி மறுபடியும் விரும்பி கூப்பிட்டா நம்ம வீட்டுக்கு வரோம். வீடு சுத்தமாக இருக்கணும், நல்லா மணமாக இருக்கணும், தெய்வீகம் கமலணும். எந்த கெட்ட வாடையோ அழுகல் வாடையோ தீட்டு வாடையோ துரு வாடையோ இருக்கக்கூடாது. அதனால குலதெய்வம்ங்கிறது எல்லாருக்குமே அவசியம். எதை மறந்தாலும் குலதெய்வ வழிபாடை மறக்காத அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு கொண்ட அந்த குலதெய்வத்தை அனுகிரகத்தை நீங்கள் பெறணும்னு தான் அந்த வீடியோவில் பதிவுறேன். குலதெய்வம் வீட்டில் இல்லை அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போய் எலுமிச்சம்பழம் வச்சு அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து வந்து வைக்கணும். அப்புறம் வீட்டில் நல்லா நறுமணம் கமல்ற மாதிரி எல்லாம் சுத்தம் பண்ணி நல்லா வாசனையாக இருக்க மாதிரி பாருங்கள். எப்போதும் வீடு பூஜை எல்லாம் சுத்தமாக வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் லைக் பண்ணீங்கன்னா தான் இந்த வீடியோ எல்லோருக்கும் இந்த பதிவு காட்டும். அதே போல் நீங்கள் லைக் பண்ணால் தான் எங்களுக்கும் தெரியும், இத்தனை பேர் லைக் பண்ணியிருக்காங்க, இன்னும் நம்ம நிறைய வீடியோக்கள் பதிவிடணும் அப்படின்னு தெரியும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸ்ரீவித்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்தில், ரொம்ப விலை இல்லாமல் இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.